வணக்கம் பயணிகளே. உங்கள் சூந்தல கடற்காற்று வீசுவதையும் கடற்புறாக்களின் சூக்குரங்களையும் கற்பனை செய்து பாருங்க. வரலாறு மற்றும் புராணங்களில் நிறைந்த ஒரு நகரத்தை காக்கும் உறுதியான சுவர்களை பாருங்க. இது பிரான்சின் பிரிட்டானி கடற்கரையில் உள்ள ஒரு ரத்தினம், செயின்ட் மாலோ. செயின்ட் மாலோ வெறும் அழகான முகம் மட்டுமல்ல, அது சொல்ல ஒரு கதையை கொண்ட இடம். இது கடற்கொள்ளையர்கள் மற்றும் தனியார் மாலுமிகள், முற்றுகைகள் மற்றும் புயல்கள் உடைக்க மறுக்கும் ஒரு மனப்பான்மை பற்றிய கதை. என்னுடன் வாருங்கள், செயின்ட் மாலோவின் கவர்ச்சிகரமான அழகை உண்டா ஆராய்வோம். இந்த கோட்டை நகரம் புலன்களுக்கான சாகசத்தையும் கால பயணத்தையும் உறுதியளிக்கிறது. மயக்கப்பட தயாராகுங்க. செயின்ட் மாலோவின் வரலாறு அதன் சுவர்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. படையெடுப்பார்களை தாங்கும் வகையில் கட்டப்பட்ட இந்த கம்பீரமான அரண்கள் கொந்தளிப்பான கடந்த காலத்தின் கதைகளை சொல்கின்றன. அவற்றில் நடந்து செல்லுங்கள், வாள் சண்டை போடும் கடற்கொள்ளையர்களின் எதிரொலிகளை கேட்பீர்கள். இந்த சட்டப்பூர்வமான கடற்கொள்ளையர்கள் ஒரு காலத்தில் அலைகளை ஆண்டு செயின்ட் மாலோவுக்கு செல்வத்தையும் கெட்ட பெயரையும் கொண்டு வந்தனர். அவர்களின் துணிச்சலான செயல்கள் உள்ளூர் பெருமையின் மூலமாகும். இது நகரத்தின் வரலாற்றை சுவாரஸ்யமாகவும் சாகசமாகவும் ஆக்கிறது. ஆனா செயின்ட் மாலோ வெறும் கடற்கொள்ளையர்களை பற்றியது அல்ல. இது ஒரு முக்கிய துறைமுகமாகவும் இருந்தது. பிரான்சை புதிய உலகத்தோடு இணைத்தது. கப்பல் கட்டும் தளங்கள் முதல் பணக்கார வணிகர்களா கட்டப்பட்ட பெரிய வீடுகள் வரை இந்த கடல்சார் பாரம்பரியம் எல்லா இடங்களிலும் தெரியும். செயின்ட் மாலோவின் புதையல்களை ஆராயாமல் அங்கு செல்லும் எந்த பயணமும் முழுமையடையாது. ரோமானஸ் மற்றும் கோதி கட்டிடக்கலையின் அற்புதமான கலவையான செயின்ட் வின்சென்ட் கதீட்ரலுடன் தொடங்குங்கள். அதன் நன் கண்ணாடி ஜன்னல்கள் நகரத்தின் புரவலர் துறவி மற்றும் அதன் கடல்சார் கடந்த காலத்தின் கதைகளை சொல்கின்றன. அடுத்து அரங்கில் ஒரு நடைப்பயணத்தை மேலும் மேற்கொள்ளுங்க. இவை நகரம், கடல் மற்றும் அருகிலுள்ள தீவுகளின் பிரமிக்க வைக்கும் காட்சிகளை காட்டுகின்றன. தெளிவான நாளில் நீங்கள் ஆங்கில கால்வாயை சூட பார்க்கலாம். செயின்ட் மாலோவின் அழகிய கடற்கரைகளில் ஓய்வெடுக்க மறக்காதீங்கள். அவை சூரிய குளியல், நீச்சல் அல்லது புதிய கல காற்றை அனுபவிக்க ஏற்றவை. கடற்கரைகள் ஓய்வெடுக்கவும் கடற்கரையின் அழகை ரசிக்கவும் ஒரு அற்புதமான இடம். பிரிட்டானியின் சுவை கிரீப்ஸ், சைடர் மற்றும் திருவிழாக்கள். பிரிட்டன் கலாச்சாரத்தை அனுபவிக்க செயின்ட் மாலோ ஒரு சரியான இடம்.
உணவுடன் தொடங்குங்க. இந்த பகுதி அதன் சுவையான கிரீப்ஸுக்கு பிரபலமானது. இனிப்பு அல்லது காரமான நிரப்புகளுடன் பரிமாறப்படும் மெல்லிய பாங்கேக்குகள். உப்பு சேர்க்கப்பட்ட பட்டர் கேரமலுடன் அவற்றை முயற்சிக்கவும், ஒரு உள்ளூர் சிறப்பு. உங்கள் கிரீப்பை புத்துணர்ச்சியூட்டும் பிரிட்டன் சைடர் ஒரு கிளாசுடன் சாப்பிடுங்கள். இந்த லேசான மின்னும் ஆப்பிள் பானம் எந்த உணவிற்கும் சரியான துணையாகும். ஆண்டு முழுவதும் செயின்ட் மாலோ அதன் பாரம்பரியத்தை கொண்டாடும் பல திருவிழாக்களை நடத்துகிறது. ஜூலையில் நடைபெறும் பெட் டெஸ் ரெம்பார்ஸை தவறவிடாதீங்கள். இது நகரத்தின் வரலாற்றை உயிர்ப்பிக்கும் ஒரு இடைக்கால திருவிழா. செயின்ட் மாலோ அழைக்குது, நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு பயணம். செயின்ட் மாலோ வெறும் ஒரு இலக்கு மட்டுமல்ல, இது ஒரு அனுபவம். இது வரலாறு, கலாச்சாரம் மற்றும் இயற்கை அழகு மோதும் இடம். உண்மையிலேயே மறக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்குறது. நீங்கள் பழங்கால அரண்களை ஆராய்ந்தாலும், மணல் கடற்கரைகளில் ஓய்வெடுத்தாலும், அல்லது சுவையான பிரிட்டன் உணவை சுவைத்தாலும், செயின்ட் மாலோ உங்கள் புலன்களை கவரும். அப்படியானா ஏன் காத்திருக்க வேண்டும்? சாகசத்தின் அழைப்பிற்கு பதிலளிச்சு செயின்ட் மாலோவின் மந்திரத்தை கண்டறியவும். நீங்கள் அதன் கரைகளை விட்டு வெளியேறிய பிறகும் நீண்ட காலம் உங்களுடன் இருக்கும் ஒரு பயணம் இது. வணக்கம் பயணிகளே. உங்கள் சூந்தல கடற்காற்று வீசுவதையும் கடற்புறாக்களின் சூக்கிரங்களையும் கற்பனை செய்து பாருங்க. வரலாறு மற்றும் புராணங்களில் நிறைந்த ஒரு நகரத்தை காக்கும் உறுதியான சுவர்களை பாருங்க. இது பிரான்சின் பிரிட்டானி கடற்கரையில் உள்ள ஒரு ரத்தினம், செயின்ட் மாலோ. செயின்ட் மாலோ வெறும் அழகான முகம் மட்டுமல்ல, அது சொல்ல ஒரு கதையை கொண்ட இடம். இது கடற்கொள்ளையர்கள் மற்றும் தனியார் மாலுமிகள், முற்றுகைகள் மற்றும் புயல்கள் உடைக்க மறுக்கும் ஒரு மனப்பான்மை பற்றிய கதை. என்னுடன் வாருங்கள், செயின்ட் மாலோவின் கவர்ச்சிகரமான அழகை ஒன்றா ஆராய்வோம். இந்த கோட்டை நகரம் புலன்களுக்கான சாகசத்தையும் கால பயணத்தையும் உறுதியளிக்கிறது. மயக்கப்பட தயாராகுங்க. செயின்ட் மாலோவின் வரலாறு அதன் சுவர்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. படையெடுப்பார்களை தாங்கும் வகையில் கட்டப்பட்ட இந்த கம்பீரமான அரண்கள் கொந்தளிப்பான கடந்த காலத்தின் கதைகளை சொல்கின்றன. அவற்றில் நடந்து செல்லுங்கள், வாள் சண்டை போடும் கடற்கொள்ளையர்களின் எதிரொலிகளை கேட்பீர்கள். இந்த சட்டப்பூர்வமான கடற்கொள்ளையர்கள் ஒரு காலத்தில் அலைகளை ஆண்டு செயின்ட் மாலோவுக்கு செல்வத்தையும் கெட்ட பெயரையும் கொண்டு வந்தனர். அவர்களின் துணிச்சலான செயல்கள் உள்ளூர் பெருமையின் மூலமாகும். இது நகரத்தின் வரலாற்றை சுவாரஸ்யமாகவும் சாகசமாகவும் ஆக்கிறது. ஆனா செயின்ட் மாலோ வெறும் கடற்கொள்ளையர்களை பற்றியது அல்ல.
இது ஒரு முக்கிய துறைமுகமாகவும் இருந்தது, பிரான்சை புதிய உலகத்தோடு இணைத்தது. கப்பல் கட்டும் தளங்கள் முதல் பணக்கார வணிகர்களா கட்டப்பட்ட பெரிய வீடுகள் வரை இந்த கடல்சார் பாரம்பரியம் எல்லா இடங்களிலும் தெரியும். செயின்ட் மாலோவின் புதையல்களை ஆராயாமல் அங்கு செல்லும் எந்த பயணமும் முழுமையடையாது. ரோமானஸ் மற்றும் கோதி கட்டிடக்கலையின் அற்புதமான கலவையான செயின்ட் வின்சென்ட் கதீட்ரலுடன் தொடங்குங்கள். அதன் நன் கண்ணாடி ஜன்னல்கள் நகரத்தின் புரவலர் துறவி மற்றும் அதன் கடல்சார் கடந்த காலத்தின் கதைகளை சொல்கின்றன. அடுத்து அரங்கில் ஒரு நடைப்பயணத்தை மேலும் மேற்கொள்ளுங்க. இவை நகரம், கடல் மற்றும் அருகிலுள்ள தீவுகளின் பிரமிக்க வைக்கும் காட்சிகளை காட்டுகின்றன. தெளிவான நாளில் நீங்கள் ஆங்கில கால்வாயை சூட பார்க்கலாம். செயின்ட் மாலோவின் அழகிய கடற்கரைகளில் ஓய்வெடுக்க மறக்காதீங்கள். அவை சூரிய குளியல், நீச்சல் அல்லது புதிய கல காற்றை அனுபவிக்க ஏற்றவை. கடற்கரைகள் ஓய்வெடுக்கவும் கடற்கரையின் அழகை ரசிக்கவும் ஒரு அற்புதமான இடம். பிரிட்டானியின் சுவை கிரீப்ஸ், சைடர் மற்றும் திருவிழாக்கள். பிரிட்டன் கலாச்சாரத்தை அனுபவிக்க செயின்ட் மாலோ ஒரு சரியான இடம். உணவுடன் தொடங்குங்க. இந்த பகுதி அதன் சுவையான கிரீப்ஸுக்கு பிரபலமானது. இனிப்பு அல்லது காரமான நிரப்புகளுடன் பரிமாறப்படும் மெல்லிய பாங்கேக்குகள். உப்பு சேர்க்கப்பட்ட பட்டர் கேரமலுடன் அவற்றை முயற்சிக்கவும், ஒரு உள்ளூர் சிறப்பு. உங்கள் கிரீப்பை புத்துணர்ச்சியூட்டும் பிரிட்டன் சைடர் ஒரு கிளாசுடன் சாப்பிடுங்கள். இந்த லேசான மின்னும் ஆப்பிள் பானம் எந்த உணவிற்கும் சரியான துணையாகும். ஆண்டு முழுவதும் செயின்ட் மாலோ அதன் பாரம்பரியத்தை கொண்டாடும் பல திருவிழாக்களை நடத்துகிறது. ஜூலையில் நடைபெறும் பெட் டெஸ் ரெம்பார்ஸை தவறவிடாதீங்கள். இது நகரத்தின் வரலாற்றை உயிர்ப்பிக்கும் ஒரு இடைக்கால திருவிழா. செயின்ட் மாலோ அழைக்குது, நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு பயணம். செயின்ட் மாலோ வெறும் ஒரு இலக்கு மட்டுமல்ல, இது ஒரு அனுபவம். இது வரலாறு, கலாச்சாரம் மற்றும் இயற்கை அழகு மோதும் இடம். உண்மையிலேயே மறக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்குறது. நீங்க பழங்கால அரங்களை ஆராய்ந்தாலும், மணல் கடற்கரைகளில் ஓய்வெடுத்தாலும், அல்லது சுவையான பிரிட்டன் உணவை சுவைத்தாலும், செயின்ட் மாலோ உங்கள் புலன்களை கவரும். அப்படியானா ஏன் காத்திருக்க வேண்டும்? சாகசத்தின் அழைப்புக்கு பதிலளிச்சு செயின்ட் மாலோவின் மந்திரத்தை கண்டறியவும். நீங்கள் அதன் கரைகளை விட்டு வெளியேறிய பிறகும் நீண்ட காலம் உங்களுடன் இருக்கும் ஒரு பயணம் இது.
வணக்கம் பயணிகளே. உங்கள் சூந்தல கடற்காற்று வீசுவதையும் கடற்புறாக்களின் சூக்கிரங்களையும் கற்பனை செய்து பாருங்க. வரலாறு மற்றும் புராணங்களில் நிறைந்த ஒரு நகரத்தை காக்கும் உறுதியான சுவர்களை பாருங்க. இது பிரான்சின் பிரிட்டானி கடற்கரையில் உள்ள ஒரு ரத்தினம், செயின்ட் மாலோ. செயின்ட் மாலோ வெறும் அழகான முகம் மட்டுமல்ல, அது சொல்ல ஒரு கதையை கொண்ட இடம். இது கடற்கொள்ளையர்கள் மற்றும் தனியார் மாலுமிகள், முற்றுகைகள் மற்றும் புயல்கள் உடைக்க மறுக்கும் ஒரு மனப்பான்மை பற்றிய கதை. என்னுடன் வாருங்கள், செயின்ட் மாலோவின் கவர்ச்சிகரமான அழகை ஒன்றா ஆராய்வோம். இந்த கோட்டை நகரம் புலன்களுக்கான சாகசத்தையும் கால பயணத்தையும் உறுதியளிக்கிறது. மயக்கப்பட தயாராகுங்க. செயின்ட் மாலோவின் வரலாறு அதன் சுவர்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. படையெடுப்பாளர்களை தாங்கும் வகையில் கட்டப்பட்ட இந்த கம்பீரமான அரண்கள் கொந்தளிப்பான கடந்த காலத்தின் கதைகளை சொல்கின்றன. அவற்றில் நடந்து செல்லுங்கள், வாள் சண்டை போடும் கடற்கொள்ளையர்களின் எதிரொலிகளை கேட்பீர்கள். இந்த சட்டப்பூர்வமான கடற்கொள்ளையர்கள் ஒரு காலத்தில் அலைகளை ஆண்டு செயின்ட் மாலோவுக்கு செல்வத்தையும் கெட்ட பெயரையும் கொண்டு வந்தனர். அவர்களின் துணிச்சலான செயல்கள் உள்ளூர் பெருமையின் மூலமாகும். இது நகரத்தின் வரலாற்றை சுவாரஸ்யமாகவும் சாகசமாகவும் ஆக்கிறது. ஆனா செயின்ட் மாலோ வெறும் கடற்கொள்ளையர்களை பற்றியது அல்ல. இது ஒரு முக்கிய துறைமுகமாகவும் இருந்தது. பிரான்சை புதிய உலகத்தோடு இணைத்தது. கப்பல் கட்டும் தளங்கள் முதல் பணக்கார வணிகர்களா கட்டப்பட்ட பெரிய வீடுகள் வரை இந்த கடல்சார் பாரம்பரியம் எல்லா இடங்களிலும் தெரியும். செயின்ட் மாலோவின் புதையல்களை ஆராயாமல் அங்கு செல்லும் எந்த பயணமும் முழுமையடையாது. ரோமானஸ் மற்றும் கோதி கட்டிடக்கலையின் அற்புதமான கலவையான செயின்ட் வின்சென்ட் கதீட்ரலுடன் தொடங்குங்கள். அதன் நன் கண்ணாடி ஜன்னல்கள் நகரத்தின் புரவலர் துறவி மற்றும் அதன் கடல்சார் கடந்த காலத்தின் கதைகளை சொல்கின்றன. அடுத்து அரங்கில் ஒரு நடைப்பயணத்தை மேலும் மேற்கொள்ளுங்க. இவை நகரம், கடல் மற்றும் அருகிலுள்ள தீவுகளின் பிரமிக்க வைக்கும் காட்சிகளை காட்டுகின்றன. தெளிவான நாளில் நீங்கள் ஆங்கில கால்வாயை சூட பார்க்கலாம். செயின்ட் மாலோவின் அழகிய கடற்கரைகளில் ஓய்வெடுக்க மறக்காதீங்கள். அவை சூரிய குளியல், நீச்சல் அல்லது புதிய கால காற்றை அனுபவிக்க ஏற்றவை. கடற்கரைகள் ஓய்வெடுக்கவும் கடற்கரையின் அழகை ரசிக்கவும் ஒரு அற்புதமான இடம். பிரிட்டானியின் சுவை கிரீப்ஸ், சைடர் மற்றும் திருவிழாக்கள். பிரிட்டன் கலாச்சாரத்தை அனுபவிக்க செயின்ட் மாலோ ஒரு சரியான இடம்.
உணவுடன் தொடங்குங்க. இந்த பகுதி அதன் சுவையான கிரீப்ஸுக்கு பிரபலமானது. இனிப்பு அல்லது காரமான நிரப்புகளுடன் பரிமாறப்படும் மெல்லிய பாங்கேக்குகள். உப்பு சேர்க்கப்பட்ட பட்டர் கேரமலுடன் அவற்றை முயற்சிக்கவும், ஒரு உள்ளூர் சிறப்பு. உங்கள் கிரீப்பை புத்துணர்ச்சியூட்டும் பிரிட்டன் சைடர் ஒரு கிளாசுடன் சாப்பிடுங்கள். இந்த லேசான மின்னும் ஆப்பிள் பானம் எந்த உணவிற்கும் சரியான துணையாகும். ஆண்டு முழுவதும் செயின்ட் மாலோ அதன் பாரம்பரியத்தை கொண்டாடும் பல திருவிழாக்களை நடத்துகிறது. ஜூலையில் நடைபெறும் பெட் டெஸ் ரெம்பார்ஸை தவறவிடாதீங்கள். இது நகரத்தின் வரலாற்றை உயிர்ப்பிக்கும் ஒரு இடைக்கால திருவிழா. செயின்ட் மாலோ அழைக்குது, நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு பயணம். செயின்ட் மாலோ வெறும் ஒரு இலக்கு மட்டுமல்ல, இது ஒரு அனுபவம். இது வரலாறு, கலாச்சாரம் மற்றும் இயற்கை அழகு மோதும் இடம். உண்மையிலேயே மறக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்குறது. நீங்க பழங்கால அரண்களை ஆராய்ந்தாலும், மணல் கடற்கரைகளில் ஓய்வெடுத்தாலும், அல்லது சுவையான பிரிட்டன் உணவை சுவைத்தாலும், செயின்ட் மாலோ உங்கள் புலன்களை கவரும். அப்படியானா ஏன் காத்திருக்க வேண்டும்? சாகசத்தின் அழைப்பிற்கு பதிலளிச்சு செயின்ட் மாலோவின் மந்திரத்தை கண்டறியவும். நீங்கள் அதன் கரைகளை விட்டு வெளியேறிய பிறகும் நீண்ட காலம் உங்களுடன் இருக்கும் ஒரு பயணம் இது. வணக்கம் பயணிகளே. உங்கள் சூந்தல கடற்காற்று வீசுவதையும் கடற்புறாக்களின் சூக்கிரங்களையும் கற்பனை செய்து பாருங்க. வரலாறு மற்றும் புராணங்களில் நிறைந்த ஒரு நகரத்தை காக்கும் உறுதியான சுவர்களை பாருங்க. இது பிரான்சின் பிரிட்டானி கடற்கரையில் உள்ள ஒரு ரத்தினம், செயின்ட் மாலோ. செயின்ட் மாலோ வெறும் அழகான முகம் மட்டுமல்ல, அது சொல்ல ஒரு கதையை கொண்ட இடம். இது கடற்கொள்ளையர்கள் மற்றும் தனியார் மாலுமிகள், முற்றுகைகள் மற்றும் புயல்கள் உடைக்க மறுக்கும் ஒரு மனப்பான்மை பற்றிய கதை. என்னுடன் வாருங்கள், செயின்ட் மாலோவின் கவர்ச்சிகரமான அழகை ஒன்றா ஆராய்வோம். இந்த கோட்டை நகரம் புலன்களுக்கான சாகசத்தையும் கால பயணத்தையும் உறுதியளிக்கிறது. மயக்கப்பட தயாராகுங்க. செயின்ட் மாலோவின் வரலாறு அதன் சுவர்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. படையெடுப்பார்களை தாங்கும் வகையில் கட்டப்பட்ட இந்த கம்பீரமான அரண்கள் கொந்தளிப்பான கடந்த காலத்தின் கதைகளை சொல்கின்றன. அவற்றில் நடந்து செல்லுங்கள், வாள் சண்டை போடும் கடற்கொள்ளையர்களின் எதிர்.